சென்ற இரண்டு முறை தமிழகத்திற்கு வருகை தந்த பிரதமர் அவர்கள் மதுரையில் நடைபெற்ற பிரம்மாண்டமான நிகழ்ச்சியிலும் திருப்பூரில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு பல்வேறு அரசு திட்டங்களை தமிழகத்திற்காக தந்தார்கள். வருகின்ற ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முதல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற நிகழ்ச்சி கன்னியாகுமரியில் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலும் தமிழகத்தின் சாலை போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து போன்ற பல்வேறு திட்டங்களின் அடிப்படையில் தமிழ்நாட்டின் திட்டங்களை அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வழங்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்ல இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியும் தமிழகத்திலே அரசியல் ரீதியாக ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கும் என்று முழுமையாக நான் நம்புகின்றேன்.
சரி, இப்ப தமிழகத்துல வந்து தேர்தல் கூட்டணிகள் பரபரப்பா இருக்கு. இந்த நிலையில விஜயகாந்த் வந்து stalin சந்திச்சிருக்காரு. அது இல்லாம அந்த தொடர்பு அதிமுக கூட்டணி அது உறுதியே செய்யப்படலை.
மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் இப்போ தான் சிகிச்சை பெற்று வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க. எல்லோருக்கும் நல்லவர் என்று பெயரெடுத்தவர் மரியாதைக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் கேப்டன் அவர்கள். அவரை எல்லாரும் போய் பார்க்குறது வந்து ஒரு வழக்கம். அவருடைய உடல்நலை விசாரிக்கிறது ஒரு வழக்கம். ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, பிற மொழி எந்த மொழியையும் பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு எந்த மாநிலத்திலும் திணிக்கவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் திணிக்கவே இல்லை. ஏறக்குறைய ஒரு மாதத்திற்குள்ளாக மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில், அரசியல் நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அங்கே போய் என்ன மொழி பேசினார் எனக்கு தெரியல. எனக்கு ஹிந்தியும் சரியாக தெரியாது, வங்கமும் சரியாக தெரியாது. அவர் வங்க மொழியில் பேசினாரா ஹிந்தி மொழியில் பேசினாரா, ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு அவர் பேசினார், தமிழ் பற்று இந்த அளவுக்கு தான் இருக்குதா, இதுக்கெல்லாம் அவங்க தான் பதில் சொல்லணும். இப்போ நான் வந்து எழுதி வச்சு நான் வந்து ஹிந்தியில் வாசிப்பேன், ஹிந்தியில் பேச முயற்சி பண்ணுவேன். என்கிட்ட யாரும் எந்த குற்றமும் சொல்லக்கூடாது. தமிழ் உணர்வில் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல நாங்கள்.
தாய்மொழி தமிழை இந்த ஐம்பது ஆண்டுகளிலே எப்படி வளர்த்திருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு வளர்க்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. அப்படிப்பட்ட நிலையில் எந்த மொழிக்கும் நாங்கள் எதிர் கிடையாது. இவங்க ஹிந்திக்கு எதிர், பிற மொழிகளுக்கு எதிர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த அந்த வேஷம் எதுக்கு போடணும்? பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்காங்கிறது நல்லா தெரிஞ்சாச்சு. சட்டமன்ற தேர்தலையும் வியாபாரம் பழுக்காது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சாச்சு. இந்த கிராம சபை கூட்டங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு அவங்க தயாராகிறாங்க. ஒருவேளை ஏதாவது பஞ்சாயத்தில் போட்டி போட்டு தலைவராக வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குமாங்கிறத பார்க்குறாங்க.